அனைவருக்கும் வணக்கம். குமரேசன் எனும் நான் அப்படிங்கிற தலைப்பில் நான் இன்றைக்கி பேச போகிறேன். நான் வந்து ஒரு இன்ஜினியர். என்னுடைய கனவு ஒரு நல்ல ஒரு பப்ளிக் ஸ்பீக்கராக ஆகணும் அப்படின்ட்டு, நல்ல ஒரு பேச்சாளராக ஆகணும் அப்படின்றது என்னுடைய கனவு. அதற்காக தினமும் நான் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். அந்த ப்ராக்டிஸில் ஒரு வகையான ஸ்பீச்சை வந்து இன்றைக்கி நான் உங்களுக்கு முன்னாடி ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு கொடுத்தப்பட்ட தலைப்பு குமரேசன் எனும் நான். பேசிக்கலாக நான் ஒரு இன்ஜினியர் பேக்ரவுண்டை சேர்ந்த நான் என்னுடைய வாழ்க்கை முறையை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ என்னுடைய எய்ம் என்னவா இருக்குது அப்படின்னா, நான் வந்து ஒரு பெரிய பேச்சாளராக வரணும். ஓகே, ஸோ அதுக்கு வந்து என்னுடைய ஃபேமிலியில் உள்ள என்னுடைய ஃபேமிலி, என்னுடைய ஒய்ஃப், மகன் இவங்கெல்லாம் வந்து எனக்கு உதவியாக இருக்காங்க. அதில் ஒரு தலைப்பு இப்போ நான் பேச போகிறேன். ஸோ என்னுடைய பள்ளி பருவத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா, நான் வந்து தமிழ் பள்ளியில் படித்த ஒரு மாணவனாக, கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த ஒரு மாணவன். நான் படிக்கும்போது ஒரு நன்றாக படித்த, ஒரு நிறைய மார்க் வாங்கக்கூடிய மாணவனாக இல்லைனாலும் ஒரு ஆவரேஜ் பர்சனாக நான் வந்து படிச்சிருக்கேன். நல்லா எழுதக்கூடிய, அழகாக எழுதக்கூடிய, எழுதுகிற ஸ்கில் வந்து எனக்கு அதிகமாக இருந்திருக்கு. ஒருத்தன் அதற்கு காரணம் என்னுடைய தாத்தா அவர்கள் எனக்கு வந்து நிறைய எழுதணும் அப்படிங்கிறது என்னுடைய சின்ன வயசுலேயே என் மனசில் வந்து எனக்கு நிறைய ப்ராக்டிஸ்லாம் கொடுத்தாரு. ஸோ அப்படி எழுதி எழுதி நிறைய அழகாக எழுதக்கூடிய வாய்ப்பு வந்து எனக்கு கிடைச்சது. அதுக்கப்புறம் நான் அடுத்தடுத்து பள்ளிக்கு 6ஆம் வகுப்பு போகும்போது நான் வந்து அவ்வளோவா படிக்கலனாலும் என்னுடைய கையெழுத்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இளமையில் பள்ளி பருவத்தில் முதல் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்பு வரையும், அதுக்கப்புறம் 10ஆம் வகுப்பு வரையும் என்னுடைய அப்பா வந்து எந்த காரணத்துக்காகவும் என்னுடைய பள்ளிக்கூடத்துக்கு அவர் வந்ததே இல்லை. என்னை எல்லாமே பார்த்துக்கிட்டது என்னுடைய தாத்தா அவர்கள், அதாவது என்னுடைய அம்மாவுடைய தகப்பனார். ஸோ அவர் வந்து அவர் தான் எப்படி படிக்கணும், எப்படி எழுதணும் அப்படிங்கிறதெல்லாம் சின்ன வயசில் எனக்கு எல்லாமே சொல்லி கொடுத்தவர். 6ஆம் வகுப்பு படிக்கும்போது எனக்கு எப்படி படிக்கணும் அப்படின்னு தெரியாமல் நிறைய மார்க் வாங்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்காம இருந்தது. நான் நிறைய சப்ஜெக்டில் கம்மி மார்க் வாங்கியிருக்கேன். ஸோ ஆறாவதில் நான் பாஸ் பண்ணதே வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு சந்தேகமாக இருந்தது, எப்படி வந்து இவன் பாஸ் பண்ணான். ஸோ அந்த மாதிரியான ஒரு பேக்ரவுண்ட்லேருந்து வந்தான். காரணம் வந்து என்னுடைய வீட்டில் அப்பாவோ அம்மாவோ அவங்க பெருசாக படிக்கலை. ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்த மாணவனாக நான் வந்து இருந்தேன். அதுக்கப்புறம் பள்ளி பருவம் முடிந்தவுடன் அடுத்தது மேல் படிப்புக்கு டிப்ளமோ என்று சொல்கிற அந்த படிப்புக்கு படிப்பதற்காக நான் வந்து ஒரு கல்லூரியில் சேர்றேன். ஸோ என்ன படிக்கணும், எப்படி எந்த காலேஜில் வந்து சேரணும் அப்படின்ட்டு வந்து ஒரு ஐடியாவே இல்லாத ஒரு காரணத்தில் எங்களுடைய உறவினர் ஒருத்தர், அவருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும், திரு கந்தசாமி அப்படின்ற என்னுடைய பெரியப்பா அவர்கள் எனக்கு வந்து என் வாழ்க்கையில் நான் படிப்பதற்கு, நான் இப்போது இந்த நிலைமையில் இருப்பதற்கு அவர் ரொம்ப காரணம். ஸோ பள்ளி படிப்பை முடித்தவுடன் நான் என்ன படிக்கணும் அப்படின்றத முடிவு பண்ணது அவர். ஸோ பாலிடெக்னிக் டிப்ளமோ அப்படின்னா என்னன்னே தெரியாமல் இருந்த என்னுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டில் அவர் நீ வந்து இதை படிக்கணும் அப்படின்னு சொல்லி என்னை வந்து அவரே காலேஜுக்கு அழைச்சிட்டு போய் என்னுடைய படிப்பை வந்து ஆரம்பித்து வச்சார். ஸோ பாலிடெக்னிக் படிப்பு அப்படின்றது வந்து என் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான பீரியட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அந்த 3 வருஷத்தில் வந்து படிப்பு இப்படிலாம் படிக்கலாம், அதாவது நமக்கு தெரியாத நண்பர்கள்கிட்ட கேட்டும் படிக்கலாம் அப்படின்ட்டு எனக்கு உணர்த்தினது தான் வந்து பாலிடெக்னிக். ஸோ ஸ்கூலில் படிக்கும்போது நமக்கு இன்னொருத்தங்க சொல்லி கொடுத்தாலும் நம்ம படிக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இல்லாத ஒருத்தனாக இருந்த எனக்கு காலேஜில் போகும்போது அங்கே வந்து மற்ற ஃப்ரெண்ட்ஸ்லாம் எப்படி படிக்கிறாங்க, அவங்க வந்து எனக்கு நிறைய சொல்லிக் கொடுத்து அங்கே வந்து இங்கிலீஷ் கற்றுக்கிறதுக்கு எனக்கு நிறைய வாய்ப்பெல்லாம் கிடைச்சது. அங்கே தான் நான் வந்து என்னுடைய பேசிக் இங்கிலீஷை வந்து நான் கற்றுக்கிட்டேன். ஃபுல்லாக தமிழில் படிச்சுட்டு போன நான் காலேஜில் போய் இங்கிலீஷ் கற்றுக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதாவது அப்போ தான் நான் வந்து இங்கிலீஷ் படிக்கவே ஆரம்பிக்கிறேன். அப்போ நிறைய வந்து இங்கிலீஷ் படித்து என்னுடைய நண்பர்களுடைய அதாவது எக்ஸாம் பேப்பர்ஸ்லாம் வாங்கி நான் படித்து அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து இங்கிலீஷில் எழுத பழகி அதுக்கப்புறம் அப்படி அப்படியே படிச்சுட்டு வந்து ஒரு கட்டத்தில் என்னை வந்து அந்த காலேஜில் இருந்த ப்ரொஃபஸர் நிறைய வந்து மோட்டிவேட் பண்ணாங்க. அதாவது என்னாலையும் படிக்க முடியும் அப்படின்றத வந்து உணர்த்தினாங்க. அதாவது எந்த ஒரு கல்லூரியாக இருக்கட்டும், ஒரு ஸ்கூலாக இருக்கட்டும், நல்லா படிக்கிற ஒரு 10 பசங்களை வந்து ஒரு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த ஒரு குரூப்பில் வந்து என்னை சேர்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் நல்லா படிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்குள்ளே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து படிச்சிட்டு இருக்கும்போது ஒரு சில ஸ்டேஜ் வரும்போது ஒரு செமஸ்டரில் வந்து நான் அந்த டிபார்ட்மெண்ட்டோடைய ஃபஸ்ட்டு மார்க் வாங்கக்கூடிய ஸ்டேஜுக்கு நான் வந்துட்டேன். ஸோ ஒரு நல்ல ப்ரொஃபஸர் வந்து இருந்தாங்க அப்படின்னா நம்ம யாராக இருந்தாலும் படிக்க முடியும் அப்படிங்கிறத வந்து நான் அங்கே வந்து உணர்ந்தேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து பாலிடெக்னிக் முடிஞ்ச உடனே இன்ஜினியரிங் படிப்பு படிக்கிறதுக்காக போகிறேன். ஸோ இன்ஜினியரிங்கில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து நான் படிக்கிறேன். அது படித்து முடித்ததுக்கப்புறம் வேலைக்கு போகணும். ஸோ வேலைக்கு போகும்போதும் எனக்கு வந்து நான் படிக்கும்போது கம்ப்யூட்டர் இன்ஜினியர். ஸோ என்னுடைய ஃபேமிலியில் உள்ள ஏழ்மை காரணமாக என்னால் கம்ப்யூட்டர் இன்ஜினியர் படிக்கும்போது வந்து கம்ப்யூட்டர் அதாவது அதில் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்குறதுக்கோ அந்த வசதிகள் எல்லாம் கிடையாது. அதனால் என் நண்பர்கள்கிட்ட உள்ள கம்ப்யூட்டர்ஸ் அதெல்லாம் பயன்படுத்தி அவங்கக்கிட்டேருந்து எப்படியாவது கற்றுக்கணும் அப்படின்ட்டு அவங்கள யாரெல்லாம் வந்து நல்லா படிக்கிறாங்களோ அவங்கள ஃபாலோ பண்ணி நான் ரொம்ப நாள் போயிருக்கேன். அவங்க கூட தங்கியிருக்கேன். வீட்டிலேருந்தே வந்து காலேஜுக்கு போகலாம், போய் படிக்கலாம் அப்படின்ற வசதி இருந்தும் நான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட தங்கி படிச்சிருக்கேன். என்ன காரணம் அப்படின்னா, நமக்கு வந்து அந்த கம்ப்யூட்டர் வாங்கக்கூடிய வசதி இல்லாதனால அவங்க கூட இருந்தால் நிறைய கற்றுக்கலாம், அவங்களுடைய பிஹேவியர்ஸ் எல்லாம் வந்து கற்றுக்க முடியும் அப்படின்றதுக்காக வந்து அவங்க கூட இருந்து கற்றுருக்கேன். அதுக்கப்புறம் என்னுடைய காலேஜ் முடித்ததுக்கப்புறம் வேலைக்கு போகணும். ஸோ அப்போ வந்து வெளி உலகம் தெரியாத இருந்த நான் வந்து சென்னைக்கு சென்று அங்கே ஒரு சில கம்பெனியில் வேலை செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் பெங்களூர் வந்து வேலை செஞ்சுருக்கேன். ஸோ இப்போ நான் எனக்கு பின்னால் 15 வருஷம், அதை வந்து நான் போராடி வந்த 15 வருஷம் என்னுடைய உழைப்பு இருக்கிறது. நான் வந்து எப்படி வந்து கஷ்டப்பட்டு எனக்கு பேச தெரியாமல், அதாவது வேலை தேட தெரியாமல் நிறைய கம்பெனிக்கு சென்று அங்கே வந்து இன்டர்வியூவில் வந்து செலக்ட் ஆகாமல் இந்த மாதிரி நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு பொசிஷனில் வந்து இப்போ உங்கள் முன்னாடி நான் பேசிகிட்ருக்கேன். ஸோ இப்போ என்னுடைய கனவு என்னவாக இருக்குது அப்படின்னா, நான் வந்து ஒரு ஸ்பீக்கர், பப்ளிக் ஸ்பீக்கராகணும், நல்ல பேச்சாளராகணும். அது கூடவே வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்ணணும். அதாவது என்ன மாதிரி போராடிட்டு இருக்க நிறைய பேருக்கு வந்து நான் உதவி செய்யணும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். அதை தான் என்னுடைய கனவாக நினச்சிட்ருக்கேன். ஸோ இதுவரைக்கும் நான் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன். அதாவது இளைஞர்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் வந்து எந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணலாம், பண்ணுனா நீ வாழ்க்கையில் எப்படி முன்னுக்கு வர முடியும் அப்படிங்கிற அறிவுரைகளும் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஒரு 2 ஆண்டர்ப்ரனர்ஸ் வந்து உருவாக்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். ஒரு 10க்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு வந்து அவங்களுக்கு நானே ட்ரெயின் பண்ணி அவங்கள வந்து ஜாபுக்கு அனுப்பிச்சிருக்கேன். ஸோ இதெல்லாம் பண்ணும்போது ஒருத்தனுக்கு உதவி பண்ணணும்னா அது பணமாக தான் பண்ணணுன்ட்டு அவசியம் இல்லை. நம்மளால் முடிஞ்ச உதவிகள் செய்தால் நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது. ஸோ என்ன மாதிரி யார் கஷ்டப்பட்டு மேலே வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் வந்து உதவணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ என்னுடைய கோல் ஒரு நல்ல பெரிய பேச்சாளராக வந்து அதன் மூலிமா மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ என் வாழ்க்கையில் நான் நன்றி சொல்லணும் அப்படின்னு நினச்சா, என்னை நல்லா வளர்த்து என்னுடைய வாழ்க்கையை புரிந்து கொண்டு ஒரு நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு காரணமாக இருந்த அப்பா அம்மாவுக்கு நன்றி சொல்லணும். அதுக்கப்புறம் நான் என்ன படிக்கணும் அப்படின்னு தெரியாத இருந்த காலத்தில் என்னை வந்து படிக்க வைத்த என்னுடைய பெரியப்பா திரு கந்தசாமி அவர்களுக்கு நன்றி சொல்லணும். ஸோ இப்படி அதுக்கப்புறம் என்னுடைய நண்பர்கள் நிறைய உதவி செஞ்சுருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றியை சொல்லிக்கணும். ஸோ.